வந்து குடிகாரங்கிறதுனால பாண்டிச்சேரி லொக்கேஷனாக செலக்ட் பண்ணிட்டீங்களோ? ஹீரோ குடிகாரர் அப்படிங்கிறதுனால பாண்டிச்சேரி லொக்கேஷனாக ஒரிஜினல் சரக்கு கிடைக்கும், கம்மியாகவும் கிடைக்கும்னு லொக்கேஷன் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, அப்படி இல்லை, அதுதான் சார்.
அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும்ல.
Gugan sir, dream வாரியாருடைய இது எம்பளம் போடலையே இதில், அந்த பேனரில் இதில்.
இல்லை, நம்ம தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோங்க சார், நம்ம தான் பண்ணுறோம்.
அதுதான்.
டேரக்டர் சார், எப்பவுமே வந்து குட் டே குட் டேனா மேக்ஸிமம் வந்து நல்ல நாட்கள் சொல்லுவாங்க. ஆனால் இங்கிலீஷில் போடுவாங்க மேக்ஸிமம். ஏன் நீங்கள் தமிழில் போட்டீங்க டைட்டில்?
ஏன் தமிழில் என்ன பிரச்சனைண்ணா?
இல்லை, தமிழில் என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து தமிழில் வந்து கூகுளில் ட்ரை பண்ணால் தமிழில் வராது. இப்போ இங்கிலீஷில் ட்ரை பண்ணால் டக்குன்னு வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் கேட்குறேன்.
ஹேஷ்டேக் யூஸ் பண்ணிக்கலாம். Thanks.
Karthik Netha sir, நீங்க குடிக்கிறதுக்கு காரணம் அக காரணம் புற காரணம் நிறைய பேசுனீங்க, அதெல்லாம் ஒத்துக்கிட்டு நிறைய நியாயமான பாயிண்ட். முக்கியமான பாயிண்ட், ரொம்ப எளிதா டாஸ்மாக்ல சரக்கு கிடைக்க, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசி என்ன காரணம்?
ஆனால் இந்த படம் அதை பற்றி பேசலைங்கிறதுனால பேசல. பொதுவாக பேசணும்னா நிறையா சொல்லலாம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் நிறைய இருக்குது. நான் அதை சொன்னது சமூக காரணங்கள் மட்டும் தான் சொன்னேன். அரசியல் காரணங்கள் இதில் முதன்மையாக இருக்குது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியாபாரமும் இருக்குது. இந்த படத்துக்கு அது தேவையில்லைங்கிறதுனால அது இந்த நான் சொல்லிக்கல. இந்த கதாபாத்திரம் சமூக காரணங்கள் என்னன்னா, அவனை கொண்டு போய் அந்த குடிக்குள்ள விட்டுச்சுங்கிறது மட்டும்தான் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. வேற ஒரு இடங்களில் உறுதியாக நானே எழுதுவேன், போதைக்கும் மது விற்பனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணம் என்னன்னு சொல்லுவேன், நிச்சயமாக சொல்லுவேன்.
டேரக்டர் சார், படத்தில் ஒரு சீன் வச்சிருப்பீங்க, அவர் போயிட்டு யூரின் பாஸ் பண்ணுவார். ஆனால் அந்த இடத்துல நிறைய கட்சி கொடிகள் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த கட்சி கொடிகளை வச்சு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அது எல்லாமே பிளர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, பிளர் பண்ணி நமக்கு தெரியுது இல்லை க்ளீனாக, அதுக்கு சொன்னேன்.
இது என்ன கட்சி கொடி தெரிஞ்சதுன்னு?
எல்லா கட்சி கொடிக்கும் முன்னாடி நடுவில் போயிட்டு அவர் வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை, சீன் எனக்கு தெரியும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சாதாரண ஒரு வார்த்தை சொன்னாவே நம்ம கட்சிக்காரங்க விட மாட்டாங்க, சரிங்களா? இப்போ நம்ம கட்சிக்கு அத்தனை கட்சி கொடிகள் நான் நட்டு வச்சுக்கும் போது அது கேவலப்படுத்துற மாதிரி இருக்க மாதிரி இருக்கே, அதான் கேட்டேன்.
இல்லைண்ணா, அது எல்லாமே பிளர் பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம். பண்ணியாச்சு. அப்படி தெரிஞ்சால் அதையும் நாங்கள் பிளர் பண்ணிடுறோங்க. அது தெரிஞ்சால் அதையும் பிளர் பண்ணிடுறோம்.
சார் Gugan சார், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. படத்தில் எல்லாரும் புதுமுகம் புதுமுகம், நீங்கள் இப்போ தான் போஸ்டர் பார்க்குறேன். காளி வெங்கட், பக்ஸு, எல்லாரோடையும் விஜய் முருகன் அவர் இருக்காரு, அந்த அம்மா மைனா. ஏன் அப்புறம் புதுமுகம்னு சொல்கிறீங்க?
சார், டீம் டைரக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா புதுசு. இப்போ நீங்கள் டிஓபி வந்து அவர் மதன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கொண்டு வராரு. இப்போ டைரக்டருக்கு புதுசு, ஆக்டருக்கு புதுசு. அப்புறம் நீங்கள் மைக்கேலுக்கு திரைக்கதை வசனகர்த்தா அவருக்கும் இது புதுசு. அதனால் லார்ஜராக அவங்களுக்கு தான் முன்னாடி வரணுங்கிறது தான். ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டிஸ்ட்டுக்கு இது இவங்க முன்னாடி வரணுங்கிற ஒரு விருப்பம் தான்.
சார், அப்புறம் நீங்கள் பேசுகிறப்ப பார்த்தா நம்ம தனஞ்சயன் சார், அப்புறம் நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த ஸ்டைலில் இருக்குது. அடுத்து திரையுலகத்தை ஆள நினைக்கிறீங்களா? ஏன்னா gugan சார், ஏன்னா நீங்கள் முன்னாடிலாம் முகத்தையே காட்ட மாட்டீங்க, எஸ்ஆர் பிரபு சார் ஆஃபீஸ் இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளாக மேடைக்கு வர்றீங்க, பேசுகிறீங்க, நல்லாவும் பேசுகிறீங்க. சினிமாவை ஏதாவது வாழ வைக்கிற பிளான்?
சார் நன்றி சார், உங்கள் ஆதரவுக்கும் பிளெஸிங்ஸ்க்கு நன்றி. Thank you.
Direct sir, good day sir. இந்த நேம் வந்து எல்லாருக்குமே தெரியும். காலையில் எழுந்தவொடனே குழந்தைங்க கூட biscuit good day. Good day ப்ரொமோஷனுக்காகவா இல்லை அந்த கம்பெனி ஏதாவது காசு கொடுத்துருக்கா?
எதுனா குட் டே கம்பெனி ப்ரொடியூசரை கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக இதில் சுவாரஸ்யமாக கிடைக்கும்.
ப்ரொடியூசர் கூட சொல்லலாம்.
இல்லை, டேரக்டர் கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார்.
அமௌண்ட்
ஏன்னா குட்டே அவர் தான் வச்சார்.
ரெண்டு பேருக்கும் பல்காக அமௌண்ட் வந்திருக்கா? அப்போ
இல்லை, அது இப்போது கார்த்திக் நேத்தா என்கிட்ட கொடுக்குறேன். ஏன்னா அவர் தான் இந்த குட் டே டைட்டில்.
ஓ, அவருக்கும் அமௌண்ட் வந்திருக்கா?
ஆமாம்.
இல்லை, படத்துக்கு நிறைய தலைப்புகள் பேசணும். மிச்சக்குடி, எச்சக்குடி, சொச்சக்குடின்னு வைக்கலாமா அப்படின்னு வச்சோம். இந்த குடியை சம்மந்தமாகவே நிறையா பேசி பேசி பார்த்து இந்த படத்துக்குள்ள ஒரு தந்தை மகளுக்கான உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு தலைப்பு போகலான்னு ஒரு கட்டத்தில் போகும்போது நிறைய அது சம்மந்தமாக போய், சரி ஆங்கில தலைப்பாக இருந்தாலும் இந்த ஒரு படத்தில் எங்களை நாங்களே மன்னிச்சுக்கிட்டு சரி குட் டேன்னு வச்சா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வச்சது.
கரெக்ட் சார். இல்லை, இன்னைக்கு குடியை பற்றி தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க. குடியை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே தள்ளாடிட்டு தான் இருக்குது. ஆனால் குடினால இல்லை,
ஏன்னா
எல்லாமே போதையில், கஞ்சா போதை அப்படின்னு அந்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இப்போ எல்லாருமே முக்கால்வாசி டாஸ்மாகே பெட்டர்ப்பா அப்படின்ற அளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா குடிச்சா நம்ம பாட்டு பொம்முன்னு படுத்துட போகிறான். ஆனால் இவங்க இப்போ இருக்க ஜென்ரேஷன் வர படங்கள்ல பார்த்தீங்கன்னா அதான் ஓவரா இருக்கு. நம்ம கண் முன்னாடியே தெரியுமே. நியூஸ் காலையில இருந்தோடனே பார்த்துருப்பீங்களே, நிறைய தாலி அறுப்பு, நிறைய பேர் கொலை பண்றது. ஏன் அதை இது பண்ணல? ஏன் குடியே நம்ம வச்சுட்டு இருக்கணும்?
இல்லை, என் கதை தாலி எடுக்கிறது இல்லைண்ணே.
சார் வணக்கம் சார். கதை ஸ்டோரி எழுதியிருக்கீங்க சார்.
சொல்லுங்க
ஒன்றும் இல்லை சார், மாதவன் சார் வந்து எவனோ ஒருவன் படம் நடிச்சிருப்பார். உங்களோட படமும் அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து குடி இல்லாமல் சமுதாயத்தில் அவர் வந்து ஒரு ட்ரெயினில் ஓரமாக உட்கார முடியாமல் ஃபேமிலியில் வர பிரச்சனைகளை சந்திச்சுட்டு சொசைட்டியில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 rupees வாங்குறது, அதனால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த உலகமே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போவார். ஆனால் அவர் அதில் குடி பழக்கத்தை காமிச்சிருக்க மாட்டார். நீங்கள் இதை காமிக்கிறீங்க. அன்னைக்கே வந்து குடி இல்லாமல் வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்க, குடியை வச்சு தான் இதை காமிக்கணுமா அப்படின்னு எதனால் தோணுச்சு சார்?
சார், இப்போ குடியை வந்து இது இங்கே வந்து நம்ம நியாயப்படுத்தலை, இதில் குடியை நியாயப்படுத்தலை.
குடிங்கிறது ஒருத்தன் அவன் தன்னோட டெம்பரரியான ஒரு சைலன்ஸ்க்கு அவன் குடிக்கிறான். எல்லாருமே இங்கே எல்லாருமே டெம்பரரியான சைலன்ஸ் தான் குடிக்கிறோம். ஆனால் அந்த டெம்பரரியான சைலன்ஸ் இவனுக்கு நடக்கல. எல்லாருக்குமே குடின்னா ஒரு கருத்து இருக்கு இல்லையா? இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ மேபி மாறலாம். அதுக்காக அந்த குடிங்கிற போர்ஷன் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது. மற்றபடி குடி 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 எல்லா குடியும் இதில் சேர்க்க வேண்டாம். இது நீங்கள் பாருங்க, இது ஒரு தனி குடியாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல குடி தான் இது, பாருங்க.
So question to you, இங்கே to your right. Congratulations, வாழ்த்துக்கள். முதல்ல சின்ன படங்கள் வந்து இவ்வளோ தூரம் வர்றதே பெரிய விஷயம். அண்ட் வெற்றிகரமாக இந்த லெவலில் கொண்டு வந்திருக்கிறதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். Especially to Dream Warriors for backing them all the way through. Sir, நான் கேட்க வேண்டியது, இது கார்த்திக் நேத்தாவுடைய வாழ்க்கையால் இன்ஸ்பயர் பண்ணப்பட்ட கதையா, இல்லை the whole thing that happens வந்து is completely based on a story?
இல்லை சார், இது வந்து இவரோட இன்ஸ்பிரேஷன் தான். ஒரு இவர் வாழ்க்கையில நடந்த ஒரு ரெண்டு சம்பவங்கள். இவர் வந்து ஒரு டைம் போலீஸ், எனக்கு சரியா தெரியல, நான் ஒரு அவுட்லைனாக நான் சொல்றேன். போலீஸ் இவர் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. இங்கேயே உட்காரு, நான் வர வரைக்கும் அப்படின்னு இருக்காரு. அடுத்த டைம் வந்து பார்க்கும்போது இவர் கேப் எடுத்துட்டு ஓடிட்டாரு. தொப்பியை போட்டு உட்காந்து ஒயின் ஷாப்ல உட்காந்து குடிச்சிட்டு இருந்திருக்காரு. அது சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும் அது. ஸோ அது வந்து எங்களை இன்ஸ்பயர் பண்ணுச்சு. அப்போ நாங்கள் ஃபீல் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. இவர் பார்க்கும்போதெல்லாம் ஒரு லிட்ரலி பயம்தான் ஒரு மாதிரி. ஆனால் இவர்கிட்ட உட்காந்து பேசினோம்னா நான் அப்படி பண்ணியிருக்கேன், எப்படி ஓப்பனாக அடிக்கிறாரு, எப்படி அடிக்கிறாருன்னு தெரியல. நான்லாம் ரொம்ப நல்லவனாட்டு நடிப்பேன், நம்ம எல்லாருமே நடிப்போம், யாரும் இங்கே விதிவிலக்கு இல்லை. நான் இவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாரு, அது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குது இல்லையா? இந்த எக்ஸைட்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட கொடுக்கலான்ட்டு. சிலது வந்து சொல்ல முடியாதுங்க, சிலது வந்து குடும்ப ஆடியன்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்க கிட்ட சொல்ல முடியாது. ஸோ இதை மையப்படுத்தி இவன் இப்படி இருக்கான்னா இவனோட பேக் ஸ்டோரி எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும். இப்போ சினிமாக்கான சில இலக்கணங்கள் இருக்கு, அதை மக்கள் கொஞ்சம் பழகியிருக்காங்க. அது இப்போதான் மாறிட்டு வருது. மாற்றமும் வேணும், அந்த டெம்ப்ளேட்டும் இருக்கணும், அது எங்கேஜாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு இவருடைய அந்த ஒரு வரியை எடுத்து தான் நம்ம வந்து பல வரிகள் சேர்த்து இந்த கதையாக இருக்கும்.
Sir, hero sir, sir Prithviraj sir, இங்கே உங்களுக்கு கேள்வி.
Sir sir sorry sir.
ஒரு சீன்ல வந்துட்டு சமந்தாவுக்கும் த்ரிஷாவுக்கும் முத்தம் கொடுக்குறீங்க. அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்களா? இல்லை இப்போ அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த காட்சியை நீக்கிடுவீங்களா?
இல்லை சார், நான் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ஒரு சின்ன ஏக்கம் இருக்குது. பர்மிஷன் கேட்கல சார். இதுக்கப்புறம் நேரில் எங்கேயாவது மீட் பண்ணுற சம இது கிடச்சதுன்னா பர்மிஷன் கேட்டேன்.
இல்லை அவங்க ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக தெரிவிக்க மாட்டாங்க சார். ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் டெய்லியும் வந்து இன்னுமே எல்லா ஹீரோனுக்கும் கிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பான்.
ஹீரோ சார், இது கார்த்திக் நேத்தா சார் வந்து நிறைய சீன் சொன்னார், அவருடைய வாழ்க்கையிலேருந்து நிறைய வந்து ஸ்கிரிப்ட் சொன்னார்னு. பாடலாசிரியர் தவிர அவருக்கு வந்து கதாசிரியரா திரைக்கதாசிரியரா பேமெண்ட் கொடுத்தீங்களா? அவர்கிட்ட வந்து என்ஓசிலாம் வாங்குனீங்களா? இல்லை பேர் வந்ததா டைட்டில் கார்டில்?
நல்ல பர்மிஷன், அவரே பேமெண்ட் கேட்கல, ஞாபகப்படுத்தி விட்டீங்க, பரவாயில்ல. இந்த படத்தில் அடிஷ்னல் டைலாக்கும் அவர் பண்ணியிருக்காரு. மாஸ்டர் அதை தாண்டி நண்பர், நல்ல மனிதர். பேமெண்ட் வாங்கலன்றதுக்காக இதெல்லாம் சொல்ல, உண்மையாகவே கார்த்தி வந்து அவ்வளோ ஒரு இந்த படத்துக்கு நிறைய உழைச்சி கொடுத்துருக்காரு. ஸோ
தமிழ்நாட்டில் நிறைய பேசுங்க.
இல்லை, எனக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. மனைவி இப்போ தான் குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருந்தாங்க. குட் டே வந்து என்னுடைய 100வது படம், 170வது பாடல், அந்த மின்மினிய ராசாத்தி. அந்த நேரத்தில் அதையும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சின்சியர் அடிச்ச படம் குட் டேல, குட் டே தான் இனிமேல்.
வாழ்த்துக்கள் சார்.
ஆமாம்,
ஓகே சார், வாழ்த்துக்கள் சார். நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த குடியை பற்றி பேசியிருக்கீங்க. குடிகார நிறைய இந்த குடிக்கிறாங்க, மது பிரியர்கள் சொல்லுவாங்க. அவங்களோட மெயின் பிரச்சனை வந்து இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறது அப்படின்னா அந்த மாதிரி சீன் படத்தில் இடம் இருக்கா?
இல்லை சார், அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எதுவும் இல்லை சார். இது நீங்கள் வழக்கமாக குடிகாரன் படம்னே யோசிக்காதீங்க. இது ஒரு பாட்டு, அவனுக்குள்ளே இருக்கிற பெயின்ஸ் பேசுகிற படம் தான்.
அண்ணா அப்புறமா அண்ணா கார்த்திக் நேத்தாண்ணா, இவரோட நா முத்துக்குமார் சாரோட இது வந்து 50வது பிறந்த நாள் வந்து கொண்டாட போகிறாங்க. அதில் வந்து உங்களோட பங்களிப்பு என்ன இருக்க போகுது? எதுவும் நீங்கள் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் வச்சுருக்கீங்களா? அதை பற்றி குறிப்பாக வந்து கேட்க சொல்லி என்கிட்ட ஃபோன் வந்துச்சு லைவ் பார்த்துட்டு.
நான் அண்ணனோட நிகழ்வு எங்கே இருந்தாலும் யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் நான் போய் அங்கே தலை காட்டிட்டு வந்துடுவேன். அது என்னுடைய தம்பியாக ஒரு கடமை. மற்றபடி அதே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். அந்த நினைவு முழுக்க முழுக்க உள்ள இருக்கு.
இல்லை, 100வது படம்னா இது புது புது டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை, அவங்க இப்போ வெளியே தெரியறது தான் முதல் அப்படிங்கிறது. ஆனால் ஒரு நீண்ட நெடிய பயிற்சியும் அனுபவமும் உள்ளவங்க அத்தனை பேருமே. முழுக்க முழுக்க வாசிக்கிறதுலேருந்து, படங்கள் பார்க்கறதுலேருந்து, எழுதி பார்க்கறதுலேருந்து ஒரு வெல் ட்ரைன்ட் வெல் எக்யூப்டு ஆளுங்க தான் அத்தனை பேரும். முதல் படங்கிறதுனால அது முதல் படம்னு சொல்லிக்கிறோம்.
டைரக்ட் சார், காவி கலர் காமிச்சாவே கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் காக்கி சட்டை போட்டு வேலு அதை இது பண்ணுறாப்புல சூளம் எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க. கிளம்பி வந்தால் என்ன பண்ணுவீங்க கொடியோட?
இல்லைண்ணா, நீங்கள் சொல்கிற பிரச்சனை எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் படத்தில்.
சார், இந்த ஒரு கேள்வி முன்னாடி கேட்டார்ல, குட் டே குட் டே, இதுக்கப்புறம் ப்ரொமோஷன் உங்களோட வந்து ஸ்பான்சருக்கு வந்தாங்கன்னா ஏற்றுப்பீங்களா? என்ன பெரிய கம்பெனி அதுவும். இது
எனக்கு இதுக்கு பதில் தெரியல சார்.
இல்லை இல்லை இல்லை, good day Britannia company G.
ஆக்சுவலி
அவங்க ஒருவேளை ஸ்பான்சர் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து அதான் அவங்க ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படி எங்கள் டைட்டில் வச்சு எடுத்துருக்கீங்க, நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறோன்னு வந்தால் ஏற்றுப்பீங்களா?
பிஸ்கட் எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் கேட்ட கேள்வி தானே.
உங்களுக்கு ரெட்டிப்பு லாபமா?
அது ப்ரொடியூசர் தானே முடிவு பண்ணும்.
ப்ரொடியூசர் சார் சொல்லுங்கள்.
கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க, ரொம்ப வறுமையில தான் இருக்கும். உண்மையாகவே தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படி எதுவும் வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் பிஸ்கெட் கொடுத்தா கூட ஓகே தான். அந்த அவ்வளோ பஞ்சத்தில் தான் இருக்கும். சொல்லுங்க.
அது மாதிரி கார்த்திக் நேத்தாவோட கதையை பண்ணிருக்கதா சொன்னீங்க ஓரளவு எடுத்து. அவங்க அண்ணனே ஒரு நடிகர் விவேக் பிரசன்னா, அவரை ஏன் அந்த படத்தில் அவரும் குடிகார கேரக்டர்னா கரெக்டாக நடிப்பார், ஏன் அவரை இதில் யூஸ் பண்ணல?
இல்லை, என்ன நடிகை ஆக்குனது இயக்குனர் தான், அது அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்கள்.
அவங்க
ஆமாம் ஆமாம். இல்லை, நாங்கள் அவரை அப்ரோச் பண்ணல.
Sir art director sir Vijay Murugan sir, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
ஏன்?
நடுவில் காணோம். ஏன்னா உங்கள் கோலி சோடாலாம் உங்களை விரும்பி அந்த அட்ராக்டிவான ஃபேஸ் லாஸ்ட்டாக விமல் சார் படத்தில் வந்தீங்க.
ஆமாம்,
பட் ஆனால் அந்த மாதிரியான ஒரு நடுவில் வக்கீலாக கூட ஒரு படம் இது பண்ணியிருந்தீங்க.
பேச்சுலர்.
ஆனால் ஏன் படங்கள் நிறைய பண்ணுறது இல்லையா? இல்லை சூஸிங்காக பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணீங்களா? இல்லை ஆர்ட் டைரக்ஷனில் அதிகமாக பிஸியாக இருக்கீங்களா?
கரெக்டாக தான் நீங்களே சொல்லிட்டீங்க. ஆர்ட் டைரக்ஷன் போயிட்டு இருக்கிறதால எனக்கு டைம் இருக்கும்போது பண்ணிக்கிறேன்.
ஸோ இதையும் மெயின்டைன் பண்ணி அதையும் மெயின்டைன் பண்ணுறீங்க. எது ஈஸியாக எப்படி இருக்கு?
மெயின்டைன் பண்ணல, பண்ணிட்டு இருக்கேன். ஈஸி கிடையாது சினிமா. நிறைய பேர் ஈஸின்றாங்க, எனக்கு தெரியல. 30 வருஷமா இருக்கேன், கஷ்டமாக தான் இருக்கு.
சார் வாழ்த்துக்கள் சார். கார்த்தி சார், முதல் பாட்டு எந்த பாட்டு, என்ன படம், இந்த மாதிரி எந்த எந்த இசையமைப்பாளர்கிட்ட பணியாற்றிருக்கீங்க, யார்கிட்ட பணியாற்றல, அது முதல்ல கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் முதல் படம் வந்து தொட்டி ஜெயாங்கண்ணா, 2005 தொட்டி ஜெயா. இந்த ஊரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு பாட்டுண்ணா. நிறைய பேரோட பெரும்பாலும் இன்னும் இளையராஜா ஐயாவோட ஒர்க் பண்ணலன்னா அது ஒரு ஏக்கம் இருக்குது. அப்புறம் வித்யாசாகர் அவரோட ஒர்க் பண்ணேன். மற்றபடி எல்லாரோடையும் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன்.